வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு இன்று பிறந்துள்ளது உலகிற்கு. உத்தமர்கள் அறிவிற்கு ஒத்தபடி எல்லோரும் சித்தம் மகிழ்வோடு சீர்திருந்தி வாழ்வின் வளம் அத்தனையும் பெற்று அமைதியோடு வாழ்வோம். நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். மார்கழி பதினேழு மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்து மனவளக்கலை. உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும், அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை நிலையையும் துன்பங்கள் சிக்கல்கள் போன்றவற்றையும் குறைப்பதற்காக திட்டமிட்டு தொடங்கப்பெற்ற நிறுவனமே இந்த உலக சமுதாய சேவா சங்கமும் அதன் செயல் வழியாகிய மனவளக்கலையும் ஆகும். தன் தகுதியை விளங்கி கொண்டும் அதை வளர்த்து கொண்டும் தன்னம்பிக்கையோடு வாழ்வை நடத்த அச்சமின்மையையும் தகைமையையும் வளர்த்து கொள்ள ஏற்ற ஆக்கமுறை வாழ்க்கை நெறி இருக்கிறது. பொதுவாகவும் சுருக்கமாகவும் சொல்லுமிடத்து ஒரு மனிதன் மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை வழியே மனவளக்கலை ஆகும். மனவளக்கலை அப்படின்னா என்ன? நாம் அனைவரும் ஒரு நாள் தவறாமல் மனவளக்கலை செல்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். மனிதர்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கே மனவளக்கலையை அமைத்து கொடுத்துருக்காங்க நம்ம சுவாமிஜி. உடல், மனம், உயிர் பற்றிய தெளிவோடும் உடல் துன்பங்களையும் மன துன்பங்களையும் உயிரை பற்றிய விழிப்புணர்வையும் நன்கு தெரிந்து கொண்டு நமது வாழ்வில் வரும் எல்லா துன்பங்களையும் நாமே சரி செய்து கொள்ளும் விழிப்புணர்வை அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் கொடுத்துள்ள மனவளக்கலை பயிற்சியின் மூலமாக சரி செய்து கொள்வோம். மற்றவர்களுக்கு இந்த பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு நம்மை நாம் பட்டை தீட்டிக் கொள்வோம் என்ற மன உறுதியோடு இந்த புத்தாண்டை நாம் துவங்குவோம். நாம் அனைவருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருள் தந்தை நன்றி. வாழ்க வளமுடன்.